Hello friends, welcome to Mercy's Gardening. செம்பருத்தி பூக்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த செம்பருத்தி பூக்களில் எவ்வளோ நன்மைகள் இருக்கோ அதே மாதிரி தீமைகளும் இருக்குது. இந்த செம்பருத்தி பூக்களை யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். கார்டனை பற்றி, மாடி தோட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். செம்பருத்தி பூக்களையும் இலைகளையும் பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான இதுக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் மருந்தா. சில பேர் வந்து செம்பருத்தி பூவில் வந்து டீ போட்டு சாப்பிடுவாங்க. செம்பருத்தி பூக்களை பச்சையாகவே சாப்பிடுவாங்க. இலைகளையும் பூக்களையும் வந்து சேர்த்து நம்ம தலைமுடிக்கு வந்து அரைச்சி பூசி அது ஒரு ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால முடியும் நல்லா வளரும். இந்த மாதிரி நிறைய நல்ல இது வந்து செம்பருத்தி பூக்களில் இருக்குது. ஆனால் இதுலேயே வந்து நிறைய தீமைகளும் இருக்குது. வெளிப்பக்கமாக நம்ம வந்து தலைமுடிக்கும் ஃபேஸ் பேக்கை போடும்போது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதுவும் சில பேருக்கு வந்து அலர்ஜியாக மாறலாம். ஆனால் உள்ளே சாப்பிடும்போது ஒரு சில உள்ள வியாதி இருக்கிறவங்க இந்த செம்பருத்தி பூக்களை வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இதனால நிறைய சைடு எஃபெக்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஒரு சில வியாதி இருக்கிறவங்க இதை வந்து தவிர்த்துருங்க. என்னென்னு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஹைப்போடென்ஷன், அதாவது குறைந்த ரத்த அழுத்தம், லோ பிபி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த செம்பருத்தி டீ குடிக்கிறதையோ செம்பருத்தி பூக்கள் சாப்பிட்றதையோ நிறுத்திடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. அதுதான் நல்லது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடம்பு வந்து இதை வந்து ஏற்றுக்காது. நம்மளுக்கு ஏற்கனவே லோ பிபியாக இருக்கும்போது இந்த சாப்பிடும்போது இன்னும் வந்து ப்ரெஷர் வந்து கம்மியாயிருது. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதயத்தில் வந்து படபடப்பாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அது கூட சேர்ந்து படபடப்போடு சேர்ந்து தலைவலியும் அப்புறம் வாமிட்டிங், குமட்டலும் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு அறிகுறி சாப்பிட தெரியுது இதை சாப்பிடும்போது அப்படின்னா கண்டிப்பாக செம்பருத்தி பூ வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூக்களை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து அலுமினிய அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து சாப்பிடும்போது சிறுநீரகத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். அதனால சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிட்றத நிறுத்திடுங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த கர்ப்ப காலத்தில் இந்த செம்பருத்தி டீ குடிக்கிறதையோ செம்பருத்தி பூக்கள் சாப்பிட்றதையோ அவாய்ட் பண்ணிடுங்க. இதனால குழந்தையுடைய வளர்ச்சியும் பாதிக்கும். அப்புறம் பல நரம்பு பிரச்சனைகளும் வந்து ஆப்போசிட் ஏதாவது வேறு எதுவும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிரும். அதனால இந்த டைம்லேயும் இதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. சில பேருக்கு வந்து இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால அலர்ஜி மாதிரி வரவும் சான்சஸ் இருக்குது. அப்படி வந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கேர்லெஸ்ஸாக விடாமல் அந்த செம்பருத்தி பூக்களை வந்து சாப்பிட்றதை நிறுத்திட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கேற்ற மெடிசனை நீங்கள் எடுத்துக்கலாம்.
எந்த ஒரு மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஒரு உணவு எடுத்துக்கிட்டாலுமே அதில் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. நம்ம உடல்நிலைக்கு எது வந்து நம்மளுக்கு ஒத்து வரும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ உள்ளதில் நிறைய மெடிசனாக எடுத்துக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன வியாதிகள் வரும், மெடிசனாக எடுத்துக்கிறோம். அது கூட இது வந்து சேரும்போது சில பேருக்கு அது நிறையா சைடு எஃபெக்டை வந்து உண்டு பண்ணுது. அதனால உங்கள் உடல்நிலைக்கு எது வந்து சாப்பிட்டா ஒத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கோங்க. Thank you.